வணக்கம் நண்பர்களே, welcome to Movie Critic channel. பொதுவா இந்தோனேசிய பேய் படங்கள் அப்படின்னாலே தனித்துவமான சடங்குகளும் வித்தியாசமான பயமுறுத்துற காட்சிகளும் இருக்கும். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற திரைப்படம் 2025ஆம் ஆண்டு ஒரு இந்தோனேசிய ஹாரர் படமா வெளிவந்திருக்கிற A Woman Called Mother படத்தோட ரிவ்யூ பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த படம் ஒர்த்தா அப்படிங்கிறத இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. படத்தோட கதைப்படி யாந்தி அப்படிங்கிறவங்கள அவங்களுடைய கணவர் விட்டுட்டு போறாங்க. இந்த சம்பவம் நடந்து 2 வருஷத்துக்கு அப்புறம் யாந்தி முன்ன இருந்ததை விட அழகா மாறுறாங்க. அதே நேரத்துல தனக்குன்னு ஒரு சலூன் கடையை ஆரம்பிச்சு அதுல வெற்றியும் பெறாங்க. யாந்தியோட இந்த மாற்றம் அவங்களோட பையன் மற்றும் பொண்ணுக்கு ஒருவித பயத்தை தருது. காரணம் என்னன்னா, யாந்தி திடீர்னு வித்தியாசமா நடந்துகிட்டு தன்னுடைய பையன் மற்றும் பொண்ணை பயமுறுத்த ஆரம்பிக்கிறாங்க. யாந்தியோட பொண்ணுக்கு தன்னுடைய அம்மா உடம்புல ஏதோ ஒரு கெட்ட சக்தி இருக்குது அப்படிங்கிறத அவங்க உணர்றாங்க. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்குது, யாந்தி தன்னுடைய சலூனுக்கு வரவங்களை என்ன பண்றாங்க அப்படிங்கிறத அடுத்தடுத்து ஹாரர் கலந்து சொல்றதுதான் படத்தோட மீதி கதையே. படத்தோட பாசிட்டிவ்னு பார்த்தா படத்துல அர்டிகா சரிதேவி அப்படிங்கிறவங்க தான் யாந்தி அப்படிங்கிற கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கிறாங்க. ஒரு அன்பான அம்மாவாகவும் அதே நேரத்துல கொடூரமா மாறக்கூடிய ஒரு அரக்கி கதாபாத்திரத்திலையும் கதி கச்சிதமாவே அவங்க பொருந்தி வந்திருக்கிறாங்க. படத்தோட சவுண்டு டிசைன் நல்லாவே இருக்குது. அலறல் சத்தம் வரக்கூடிய இடங்களாகட்டும், பால் மற்றும் ரத்தம் கலந்து வரக்கூடிய இடங்கள்ல வர சத்தங்களாகட்டும், இந்த இடங்கள்ல சவுண்டு டிசைன் நல்லாவே இருக்குது. இந்த படம் 2 மணி நேரத்துக்குள்ள இருக்கிற மாதிரி தான் பிரசன்ட் பண்ணப்பட்டிருக்குது. ஸோ படத்தை குயிக்கா உங்களால பார்த்து முடிக்க முடியும். படத்துல இந்தோனேசிய சடங்குகள் பத்தி வர காட்சிகள் நல்லாவே இருக்குது. அது மட்டும் இல்லாம ஹாரர் காட்சிகள் வர இடங்கள்ல இவங்க கிராபிக்ஸை பயன்படுத்தாம முடிஞ்ச அளவுக்கு மேக்கப் மூலமாவே ஹாரரை கொண்டுட்டு வர முயற்சிகள் பண்ணியிருக்கிறாங்க. அது படத்துல பாக்கறதுக்கு நல்லாவே இருக்கு. படத்தோட குறைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, படத்தோட முதல் பாதி ரொம்பவே பொறுமையா தான் மூவ் ஆகுது. சில நேரங்கள்ல நம்ம பொறுமையை சோதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல இருந்து தான் இந்த படம் பிக்கப் எடுக்கவே ஆரம்பிக்குது. படத்துல ஜம்ப்ஸ்கேரை ஏற்படுத்துற அளவுக்கான ஹாரர் காட்சிகள் அப்படின்ட்டுன்னு பெருசா எதுவுமே இல்லை. இந்த படம் 2 மணி நேரத்துக்குள்ள இருந்தாலும் படத்தோட கதையோட ரன் டைமை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ரன் டைமை இன்னுமே 10ல இருந்து 15 நிமிஷம் வரைக்கும் குறைச்சிருக்கலாம். படத்துல ஹீரோயினோட பொண்ணு தன்னுடைய அம்மாவோட கொடூர குணத்தை கொஞ்சம் கொஞ்சமா உணர ஆரம்பிப்பாங்க. அந்த இடங்களை இன்னுமே ரைட்டிங்ல கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிருக்கலாம். ஓவராலா இந்த படம் ஒரு ஆவரேஜான படம் தான். 10க்கு 6 ரேட்டிங் கொடுக்கலாம். விருப்பப்படுறவங்க பாருங்க. படத்துல அடல்ட் கண்டென்ட் கிடையாது, ஆனா ரத்தம் வரக்கூடிய புரூட்டலான காட்சிகள் இருக்குது. ஸோ ஃபேமிலியோட பார்க்கறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கோங்க. என்னுடைய ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ் மற்றும் ஷார்ட்ஸ் உங்களுக்கு உடனே வரும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிட மறந்துடாதீங்க. நாம வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.